மயிலாடுதுறை அருகே நீடூரில் இஸ்லாமியர் ஒருவரை இருசக்கர வாகனத்தில் வந்த இருவரில் ஒருவர் பட்டாக்கத்தியால் சரமாரியாக வெட்டும் சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே நீடூர் மாதாகோவில் தெருவைச் சேர்ந்தவர் முகமது காலிக். இவருக்கு வயது 36. AMH திருமண மண்டபத்திற்கு எதிர்புறம் மரத்தடி நிழலில் இருவரிடம் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார். அப்போது இருசக்கர வாகனத்தில் இரண்டு மர்ம நபர்கள் வந்து முகமது ஹாலிக்கை சரமாரியாக பட்டாக்கத்தியால் வெட்டிவிட்டு தப்பி ஓடினர். உயிருக்கு போராடிய நிலையில் அவரை அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் மயிலாடுதுறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு முதல் உதவி சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இஸ்லாமியர் ஒருவரை படுகொலை செய்ய முயற்சித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இருசக்கர வாகனத்தில் வந்து மர்ம நபர்கள் முகமது காலிக்கை அரிவாளால் வெட்டும் சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.